அரசியல் கட்சிக்கு அடித்தளம் போட்ட விஜயோட வெறித்தனமான வசனங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பேச்சு மட்டும்தான் சைலண்ட், அடி சரவடி. லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கத்தி. இந்த படத்துல விவசாயம் பண்றதுக்கு கடன் வாங்கின விவசாயி கடன் கட்ட முடியாம பூச்சி மருந்து குடிச்சு சாகுற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல நிலைமை இருக்கு. இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும். இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அதிகாரத்துல இருக்கிறவங்கள ஸ்ட்ரைட்டா அட்டாக் பண்ற மாதிரி கத்தியில நிறைய டைலாக் வச்சிருப்பாங்க. இந்த படத்துல vijay பேசின ஒவ்வொரு துணிச்சல் மிக்க டைலாக்கும் மிகப்பெரிய கைத்தட்டல்களை வாங்கி கொடுத்துச்சு. அதுவும் 2Gனா என்னையா அப்படின்னு vijay பேசின ஒரே ஒரு டைலாக் அந்த சமயத்துல மிகப்பெரிய சர்ச்சையா மாறிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மெர்சல். இந்த படம் விஜயோட கெரியர்லயே மிக முக்கியமான படம். ஆட்சியை கையில வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்கிற விதமா தனியார் மருத்துவமனையோட கொள்ளைகள், GST போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி இதுல எக்கச்சக்க டைலாக்ஸ் இருக்கு. சொல்ல போனா படத்துல இருக்கிற எல்லா டைலாக்குமே அப்படிதான் இருக்கும். இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம மிகப்பெரிய எதிர்ப்புகள்லாம் கிளம்பிச்சு. அதுவும் இந்த படத்துல ஸ்ட்ரைட்டா சென்ட்ரல் கவர்மெண்டையே டார்கெட் பண்றதெல்லாம் பெரிய விஷயம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சர்க்கார். விஜயோட கெரியர்லயே இப்படி ஒரு எதிர்ப்பை அவர் பார்த்திருக்கவே மாட்டாரு. சர்க்கார் படம் கடைசி நேரம் வரைக்கும் இறங்குமா இறங்காதா, இறங்க விடுவாங்களா இல்ல இறங்குனதுக்கு அப்புறமா என்னென்ன சீன்ஸை ரிமூவ் பண்ண போறாங்க அப்படின்னு எக்கச்சக்க குழப்பங்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அதிமுக கட்சியால தொடர்ந்து vijay படத்துக்கு 10 வருஷங்கள் தடைகள் வந்துகிட்டே இருந்து 10 வருஷமா அதிமுக கட்சி கூட vijay போராடிக்கிட்டு தான் இருந்தாரு. அந்த வகையில சர்க்கார் படத்துல அதிமுக விமர்சிக்கிற வகையில நிறைய டைலாக்ஸ் வச்சதாவும் முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா அம்மாவோட இயற்பெயரான கோமலவல்லியை யூஸ் பண்ணதாவும் நிறைய சர்ச்சைகள் வந்துச்சு. இலவசங்களை கொடுத்து மக்களை மயக்கிறது எப்படி, மயங்குற மக்களுக்கு என்னெல்லாம் நடக்குது, அதுக்கப்புறமா உங்க லைஃப் எப்படிலாம் பாதிக்கப்படுது அப்படின்னு சர்க்கார்ல ஓப்பனா காமிச்சிருப்பாங்க. சர்க்காரோட ஆடியோ லான்ச்லயே நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு சீக்கிரமே அண்ணன் வந்து அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு. அதுல ஓப்பனா சொல்லியிருந்தாரு, முதலமைச்சர் ஆனே அப்படின்னா முதலமைச்சரா நடிக்க மாட்டேன் அப்படின்னு. சோ ஒரு படங்கள் நடிக்கிறது மூலமா நீங்க முதலமைச்சர் அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்லாம் vijay அடிக்க ஆரம்பிச்சாங்க அந்த டைம்ல. பட் இன்னைக்கு அவர் அரசியலுக்கே வந்துட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிகில். இந்த படத்துல திறமை இருந்தாலும் ஒதுக்கப்பட்ட மக்கள் வந்து ஸ்போர்ட்ஸ்ல வரது எவ்வளவு கஷ்டம், அது ஒரு பொண்ணா இருந்தா வரதுக்கு எவ்வளவு கஷ்டம், அப்படியே அது எல்லாத்தையும் மீறி உள்ள வந்தா ஸ்போர்ட்ஸ் ஃபீல்ட்ல என்னென்ன அநீதிகள் நடக்குது அப்படின்றத ஓப்பனா தட்டி கேட்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வேணும்னே கேப்டன் மைக்கேல்னு பேரை வச்சு அதை சுருக்கி சிஎம் எல்லாம் கூப்பிட வைப்பாங்க. நமக்கே தெரியாம vijay எல்லா படத்துலயுமே ஏதோ ஒரு அரசியல் சாயத்தை போட்டிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பீஸ்ட். இந்த படத்துல எல்லாம் ஓப்பன் டைலாக்குங்க. அந்த மால் ஹைஜாக் தான் படம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, பட் கிடையாது. இந்த அரசியல் அழுகுனி ஆட்டம்லாம் ஏங்கிட்ட ஆடாதீங்க. ஆல்ரெடி பதவியில இருக்கக்கூடிய எல்லாரையுமே செல்லா காசு ஆக்குற விதமா தான் அவரோட ஒவ்வொரு வசனங்களுமே அந்த படத்துல இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லியோ. இந்த படத்தோட ஆடியோ லான்ச்லயே vijay சும்மா தாறுமாறு பண்ணிட்டாரு. அதுவும் ஓப்பனா நான் முதலமைச்சர் ஆனேன் அப்படின்னா இயக்குனர் லோகேஷ் கனகராஜ போதைப் பொருள் ஒழிப்புத்துறை அமைச்சரா நியமிப்பேன் அப்படின்லாம் அது ஃபன்னா சொல்லியிருந்தாலும் அவர் அதை தைரியமா சொல்றாரு. அதாவது நான் என்னைக்கா இருந்தாலும் முதலமைச்சர் ஆயிருவேன் அப்படின்றத அந்த ஆடியோ லான்ச்ல ஓப்பனாவே சொல்றாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கில்லி. என்ன ரொம்ப பழைய படத்துக்கு போயிட்டு அப்படின்னு யோசிக்காதீங்க. அங்கதான் மிக முக்கியமான டைலாக்கே இருக்கு. இந்த ஏரியா அந்த ஏரியா, இந்த இடம் அந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயமே கிடையாதுன்னு கில்லியில பேசின அவர் டைலாக்கு இன்னைக்கு வரை அவருக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு. அவர் இறங்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே வெற்றி அடையணும் அப்படின்றதுல மிக முக்கிய குறிக்கோளா இருக்காரு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குருவி. மறுபடியும் பின்னாடி போயிட்டேன்னு கேட்டா இங்கேயும் ஒரு சம்பவம் இருக்கு. கடைசியில vijay ஒரு அமைதியானவர் தாங்க. அவர் அரசியலுக்குலாம் இனிமே வரமாட்டாரு. வந்தாலும் அவரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு குருவி படம் டைம்ல அவரை பத்தி ஒரு விமர்சனம் வச்சாங்க. அதுக்குதான் அந்த படத்துல ஒரு டைலாக் பேசியிருப்பாரு, நம்ம பேச்சு மட்டும் தான்டா சைலண்டா இருக்கும், ஆனா அடி சரவடியா இருக்கும் அப்படின்னு எதிர்த்து பேசியிருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vijay அரசியலுக்கு வந்ததை பத்தி உங்களோட சப்போர்ட் vijayக்கு இருக்குமா இல்லையான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.